அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான குடும்பம், கணவன் மனைவி, இரண்டு குழந்தைகள். மூத்த பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வயசு ஆகுது, படு சுட்டி, ஏன் எதற்கு எப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும். இரண்டாவது குழந்தை சின்ன குழந்தை, ஆறு மாதம் தான் ஆகுது, பெண் குழந்தை. அந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அந்த பையன் வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வயசு தானே ஆகுது, சும்மா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும், ஏன் எதற்கு எப்படி அப்படின்ட்டு. அவங்க வீட்டு பைப்பில் வந்து தண்ணி வர்றதை பார்த்துட்டு, அப்பா அந்த தண்ணியெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்குது. அவங்க அப்பா வந்து குட்டி நம்ம வீட்டு பைப் எல்லாமே வந்து ஆற்று தண்ணி கனெக்ஷன். அவங்க வந்து கிராமத்து வீடு, கிராமத்தில் தான் இருக்கிறாங்க. ஸோ அங்கே அங்கே வர தண்ணி எல்லாமே ஆற்று தண்ணி தான். அப்புறம் அவங்க அப்பா விளக்கி சொல்கிறாங்க, கண்ணு நம்ம வீட்டு பைப்பில் வர எல்லா தண்ணியுமே வந்து ஆற்று தண்ணி, ஆற்றுலேருந்து வருது சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இந்த சுட்டி பையன் என்ன கேட்குது அப்படின்னா, எனக்கு அந்த ஆற்றை நீங்கள் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்புறம் அவங்க அம்மாவும் சரி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, வீட்டிலேருந்து உங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும், நான் பா ஆறு மாதம் தான் ஆகுது பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு வெளியில் வர முடியாது, நீங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு தான் வாங்க, நம்ம தோட்டத்து பக்கத்தில் தான் ஆறு போயிட்டுருக்குது, காமிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பையனை கூட்டிகிட்டு அவங்க அப்பா காரில் போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனோடனே அவங்க தோட்டம் வருது. அப்புறம் காரை நிறுத்திட்டு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாரு. கண்ணு இதுதான் சாமி ஆறு, இங்கிருந்து தான் நம்ம வீட்டுக்கு தண்ணி வருது பைப்பில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குது, கொய்யா மரம், மாமரங்கள், வாழை மரங்கள் எல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கேயே கட்டல் இருக்குது. அப்புறம் அந்த இயற்கை காற்று வர்றதுக்கு மாம்பழமெல்லாம் சாப்பிட்டு அவங்க அப்பா அப்படியே தூங்கிடுறாரு. இந்த பையன் மணலில் விளையாண்டுட்டு இருக்குது. அந்த சமயத்தில் அவங்க அம்மா வந்து இன்னும் ரெண்டு பேர் போனவங்க இன்னும் வர காணோம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு பையன் எடுக்குது. குட்டி அப்பா என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அப்பா தூங்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுது. கண்ணு மளிகை கடைக்காரெல்லாம் வந்து மளிகை சாமானம்லாம் அனுப்பியிருக்கிறாங்க, அவருக்கு வந்து நான் ஜிபே பண்ணணும், என்கிட்ட வந்து அக்கௌண்ட் இல்லை சாமி, அதாவது அக்கௌண்ட் இருக்குது ஆனால் அக்கௌண்ட்டில் காசு போ போதிய காசு இல்லை, அதனால் அப்பாவை வந்து எனக்கு அனுப்ப சொல்லு, நான் மளிகை கடைக்காருக்கு அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பையன் உடனே ஜிபேனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குது. அவங்க அம்மா வந்து குட்டி ஜிபேனா ஃபோனில் வந்து பணம் அனுப்புறது சாமி, அது உனக்கு சொன்னால் புரியாது தங்கம், மளிகை கடைக்கார நம்பர் அப்பாவுக்கு தெரியாது, அதனால் என் நம்பருக்கு அப்பாவை அனுப்ப சொல்லு, நான் மளிகை கடைக்காருக்கு அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்பாவை எழுப்பி சொல்லு தங்கம், எழுப்பிட்டு சொல்லு சாமி சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோனை வச்சிட்றாங்க. அப்புறம் இந்த பையன் போய் பார்க்குது, அவங்க அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. இந்த பையன் யோசிக்குது, இப்போ என்ன அப்பா வந்து அம்மாவுக்கு பணம் அனுப்புனா அம்மா வந்து மளிகை கடைக்காருக்கு பணம் அனுப்பிடுவாங்க, அப்படித்தானே அம்மா சொன்னாங்க. சரி ஜிபேனா என்னன்னு கொஞ்சம் யோசிக்குது. இந்த பையனுக்கு தெரியல. சரி இப்போ என்ன அம்மாவுக்கு நம்ம பணம் அனுப்பணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தூங்கிட்டு இருக்கிறாரு. எழு அந்த பையன் எழுப்பல. என்ன பண்ணுது, அப்பா பாக்கெட்லேருந்து எல்லா பணத்தையும் எடுத்துருது. எடுத்து யோசிக்குது, சரி அப்பா சொன்னாங்கல்ல இந்த ஆற்றுல இருக்கிற தண்ணியில் நம்ம வீட்டு பைப்புக்கு போகுதுன்னு, இந்த தண்ணியில் போட்டால் அம்மா வந்து பைப்பு வழியாக எடுத்துக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் என்ன பண்ணிடுது, அந்த ஆற்றுக்குள்ளே போட்டுருது. இது கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி இருக்குல்ல இந்த கதை.
இந்த சுட்டி பையனோட விளையாட்டு பாருங்களேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.